சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கம். வருகிற ஜூன் 2024 சிம்ம ராசியினருக்கான மாத பலன் என்ன என்று சற்று விரிவாக பார்ப்போம். அதிகார பதவி, பதவி உயர்வு, விரும்பும் இடத்திற்கு பதவியுடன் உயர் பதவியுடன் கூடிய இடமாற்றம் சிலருக்கு கிட்டி வாழ்வில் முன்னேற்றம் ஏற்படும். அரசியல் வெற்றிகள் எதிர்பார்த்த வண்ணம் அமையும். இதனால் நல்ல அனுகூலங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடும். வண்டி, பூமி, வீடு, தாயார் அனுகூலம், தோப்பு, விவசாய நிலம் இவற்றில் மாதத்தின் பிற்பகுதியில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். பொன், வைர, விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை என ஜூன் 2024 நல்ல மகிழ்ச்சியுடனே துவங்கும். பேச்சில் விவாதம், மறதியால் கஷ்டம், இதனால் பணி செய்யும் இடத்தில் சங்கடங்கள், பணியில் தொய்வு என்றவையெல்லாம் தோன்றி மறையும். மூத்தோரை அனுசரித்து அவர்களுடைய ஆலோசனை ஏற்று செய்வதால் கடமைகள் சரிவர ஆற்ற முடியும். சிறு பிரயாணங்கள், அதனால் அலைச்சல்கள் உண்டாகக்கூடும். வியாபார லாப நோக்கங்கள், புதிய முதலீடுகள் ஆலோசனையின் பேரில் அனுபவஸ்தர்கள் பேரில் முதலீடுகள் செய்து வெற்றி காண்பீர்கள். மாணவர்களுக்கு முயற்சியின் பேரில் வெற்றி கிட்டி விரும்பும் வண்ணம் கல்வி, உயர்கல்வி, புதிய கல்லூரி என தேர்ந்தெடுத்து மகிழ்வார்கள். வீடு, பூமி, தோட்டம், வாகனம், தாய்வழி ஆதரவு, லாபம் இவையெல்லாம் இந்த ஜூன் மாதத்தில் இவர்களுக்கு கிட்டி வெற்றி நடை போடுவார்கள். குலதெய்வ வழிபாடு, முருகன் அருள் கண்டிப்பாக இவர்களுக்கு கடவுள் ஆசீர்வாதத்தால் சில அனுகூலங்கள் ஏற்பட்டு வாழ்வில் முன்னேற்றம் அடைவார்கள். உடல் மன ஆரோக்கியம் மற்றும் வேலை பளு சற்று குறையும். இதனால் நிம்மதி கிட்டும். ஆசுவாசப்படுத்திக் கொள்வீர்கள். முயற்சியில் வெற்றி கிட்டி சாதிப்பீர்கள். தைரியமாக சில செயல்களை முன்னிறுத்தி செய்வதால் சாதனை புரிவீர்கள். கடன்கள் நல்ல திறம்பட வசூல் செய்வீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். செலவு ஆரோக்கியம் மருத்துவ செலவோடு விலகும். நண்பர், மனைவி, வியாபார கூட்டாளிகள் இவர்கள் கூட சில தடைகள் ஏற்படும். விவாத போக்கு தவிர்க்கவும். விவாதங்கள் நிம்மதியற்று உங்களை மன உளைச்சலுக்கு ஆளாக்கக்கூடும். பிரயாணத்தில் காலதாமதம், வாகனம் பழுது, இரவு பிரயாணத்தை தவிர்ப்பது என இவையெல்லாம் நலம் சேர்க்கும் வண்ணம் கையாள வேண்டிய ஒரு சமாச்சாரம். வியாபாரம் மந்த நிலையில் இருப்பதால் தடுமாற்றங்கள் இந்த ஜூன் மாதத்தில் உருவாகி மறையும். திடீர் சங்கடங்கள், அவச்சொல், மறதி இவற்றால் பணியில் குழப்பம், வியாபாரத்தில் தேக்கம், சுணக்கம், மன நிம்மதியற்று, உடல் நிம்மதியற்று அசதியுடன் சோம்பலுடன் காணப்படுவீர்கள். தந்தை, மூத்தோர் உதவிகள், கோயில் திருப்பணி என சிரமேற்கொண்டு செய்து திறம்பட முடிப்பதால் சமூகத்திலும் கௌரவம் கிட்டும். அரசியல் லாபங்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்தும். அரசு சார்ந்த வகை வேலைகள் இணக்கமாக முடிப்பீர்கள். அதிர்ஷ்டம் குழந்தைகள் வழியாக வரும். வெளிநாடு உள்நாட்டில் இருக்கும் குழந்தைகள் அவர்களுடைய தொடர்புகளால் அவர்களுக்கு சுப செலவு, வாரிசுகள் உண்டாகி புதிய வகையில் முன்னேற்றங்கள், குடும்ப முன்னேற்றங்களை கண்டு மகிழ்வீர்கள். புதிய முதலீடுகள் குழந்தை வழியாக புதிய முதலீடுகளை துவங்கி வெற்றியும் காண்பீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் பூமி, எந்திரம், விவசாய எந்திரங்கள், தோப்பு, வீடு, நிலபுலன்கள் என சிலர் முதலீடு செய்யக்கூடும். வாகன தொழில் இருப்பவர்களுக்கு புதிய புதிய வகை பொருட்கள், சாதனங்கள் அவற்றில் முதலீடுகள் செய்து லாபங்களை பெருக்குவர். மூத்த உடன்பிறப்புகளாலும் தாயின் வகையிலும் நல்ல உதவிகள், ஆலோசனை, அனுசரணை பெற்று வாழ்வில் சிலர் நல்ல முன்னேற்றம் காண்பர். விருப்பங்கள் ஈடேறி சந்தோஷமாக காலம் கழிக்கும் சமயமாக இந்த ஜூன் 2024 அடியெடுத்து வைத்து மகிழ்வீர்கள். புதிய முதலீடுகள், வேற்றிட பணிமாற்றம், வியாபாரம் விரிவாக்கம், திட்டமிட்டபடி காரியமாற்றி செயல்படுவீர்கள். புதிய கோணத்தில் வாழ்க்கையில் பிரகாசமான பாதையில் பயணிக்க தொடங்குவீர்கள். வெளிநாட்டு தொடர்புகள் விரிவடையும். ஜூன் 24ஆம் ஆண்டு, அதாவது ஜூன் 2024 இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு சிறப்பான மாதமாகவும் தெய்வ அனுகூலத்தால் நல்ல ஆசீர்வாதத்துடன் முன்னேற்றமும் காண முடியும். நன்றி, வணக்கம்.